Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இவருக்கு ரோஜா பட வாய்ப்பை மணிரத்னம் இவர் கொடுக்குறார். கொடுத்த பிறகு ஒரே நாளில் உச்ச பட்ச இசை அமைப்பாளராக மாறினார்.
நைட்ல இது பண்ணி மாறிட்டார்.
இதுதான் ராஜபக்சேட்ட போய் இலங்கை தேசிய கீதத்துக்கு இசையமைச்சு 5 கோடி ரூபா வாங்கிட்டு வர்ற, அது ரத்த வாடை அடிக்கலையா?
பணம் ஒண்ணுதான் குறிக்கோளா இருக்காரு.
பணம் தான் வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாரு? ஒரு குடும்பத்தை பாடுறா, குடும்பத்தை பார்த்து நாட்டுக்கு போ. குடும்ப பசி பஞ்சம்.
இல்லாதவனுக்கு குடு.
நபிகள் நாயகம் சொல்லுவதையும் கேட்பதில்லை, மனிதன் சொல்லுவதையும் கேட்பதில்லை. 4 வருஷமா துபாயிலே செட்டில்டு. அவங்க அம்மா இறந்த பிறகு நான்
என்ன செய்யறாருன்னு தெரியல. அவர் நியூஸே எதுவும் வராது.
இப்போ வர்றதில்லை. அப்போ ஆஸ்கார் விருதை வாங்கினு எல்லாரும் பெருமைப்படுறாங்க. ஒரு பத்மபூஷன் விருது, இந்த விருதெல்லாம் எதுக்கு?
ரெண்டு பேரும் பிரிஞ்சு நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்ன்றான். பிரியட்டுன்னு தான் சொல்றான்.
அப்போ நீ பெற்ற மகன் என்ன சொல்லுது? எங்கள் அம்மாவை டைவர்ஸ் வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கட்டும், எங்கேயும் போகக்கூடாது, அந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. 3 மாசமா பம்பாயில் அந்த வீட்டில் அந்த அம்மா காத்திருக்கு, துபாயிலேருந்து வருவேன். இல்லை நான் துபாய் போகிறேன், வராத, நான் உன்னை சந்திக்க மாட்டேன். அப்போது மனிதனா கலைஞனா இல்லை ஏதாவது மன நோயாளியா? இத்தனை புகழும் நீங்கள் எல்லா புகழும் இறைவனுக்கிறான்னா நீங்கள் நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாரு? குடும்பத்தை பார்க்க வேண்டாம்னாரு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். அவர்கிட்ட நம்ம ar rahman மற்றும் சாய்ரா பானு அவங்க விவாகரத்து பத்தி தான் கேட்க போறோம். ஐயா வணக்கம், நலமா ஐயா?
வணக்கம், நல்லா இருக்குமா?
இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கிறது ar rahman விஷயம்தான், அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இல்லை, ar rahman அவருடைய இயற்பெயர் திலீப் குமார். அவங்க அப்பா பேர் சேகர், அம்மா பேர் கஸ்தூரி. இவர்கள் இந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இப்போ ar rahman உடைய அப்பா ஒரு இசை அமைப்பாளர். சின்ன வயசுல இறந்துடுறார். இறந்த பிறகு 13 வயதில் இவர் பள்ளிக்கு போவதை விட இசைப்பள்ளி தான் இவர் தேர்ந்தெடுத்த பள்ளி. 13 வயதில் கீபோர்டு வாசிப்பதற்காக இளையராஜாட்ட போகிறார். அதன் பிறகு குன்னக்குடி வைத்தியநாதன், MS Viswanathan, Ramesh Naidu, Hussain, இப்படி பல பேர்கிட்ட போகிறாரு. நல்ல துடிப்பான இளைஞன். இந்த துடிப்பான இளைஞன் மேலும் கல்லூரிக்கு போகலை. எங்கே போகிறாரு? இசை கல்லூரிக்கு போகிறார்.
இசைக்கல்லூரிக்கு போறாரு.
எங்கன்னா Trinity College of Music College and classic music பட்டம் வாங்குறார். தன்னை மேலும் மெருகேற்றி.
இசையிலேயே மெருகேத்திட்டு வராரு.
அப்போ இதுதான் இவரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது. நீங்கள் அந்த இசை என்பது அவருக்கு உணவாக மாறிவிடுகிறது. இதுதான். இப்போ அவங்க அம்மா, நீங்கள் இளையராஜாட்ட கீபோர்டு வாசித்து கொண்டு இருக்கும்போது மத்தியானம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. இளையராஜா வீட்டில் வீட்டுக்குள்ளே கூட சாப்பிட அனுமதிக்கவில்லை, பார்க்கில் உட்காந்து தான் சாப்பிடணும். அப்போது இன்னைக்கு என்னடா தம்பி வாசித்த, அம்மா மகன்கிட்ட கேட்குறது, மகன் அம்மாட்ட சொல்கிறது.
கேட்கறது.
இப்படித்தான் இந்த அவருடைய இசை அறிவு தொடர்ந்து இத்தனை பேர்கிட்ட கீபோர்டு வாசிக்கிற இளைஞனாக இருந்து இவருக்கு 1992 இளையராஜாவுக்கும் மணிரத்னம் பாலச்சந்தருக்கான ஒரு முரண்பாடு வருது. வந்த பிறகு இவருக்கு ரோஜா பட வாய்ப்பை மணிரத்னம் இவர் கொடுக்குறார். கொடுத்த பிறகு ஒரே நாளில் உச்ச வச்ச இசை அமைப்பாளராக மாறிடுறார்.
நைட்ல இது பண்ணிட்டார், மாறிட்டார்.
இதுதான் நீங்கள் இவருடைய சுருக்கம். இந்த சுருக்கத்தில் அவங்க அம்மாவுக்கு தீராத வயிற்று வலி, அப்பாவை இழந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது அம்மாவுக்கு தீரா பல வைத்திய நோய் குணமாகலை. ஒரு முஸ்லீம் பெரியவர் வர்றார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் கோவள பக்கத்தில் இருக்கிற தர்காவுக்கு வேண்டிங்க, உங்களுக்கு சுகமாக போகணும். அதே போல் வேண்டுறாங்க, சுகமான ஆன பிறகு அப்படியே மதம் மாறுகிறார்,
அந்த நம்பிக்கை அடிப்படையில் அப்படியே மாறிட்டாங்க.
முஸ்லீமாக மாறுறாங்க. இப்போ இவர் ரோஜா படம்க்கு பிறகு பல படங்கள் பல உச்ச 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 நட்சத்திரமாக மாறுறாரு. இப்போ இவ்வளவு சர்ச்சை என்ன காரணம்னா, சாய்ரா பானு ஒரு உருது முஸ்லீம் குடும்பம். அவங்க அப்பா ஒரு பைலட், அப்துல் சத்தார் ஒரு பைலட்டு.
அவங்க
இப்போ இந்த அம்மாவுக்கு 49 வயசாச்சு சாய்ரா பானுக்கு. 49 வருடங்களுக்கு முன்பே அவர் பைலட் தான். அவங்க குடும்பமும் ஒரு பெரிய கோடீஸ்வரர் குடும்பமாக தான் இருந்திருக்கு. பூர்வீகம் எங்கள் குஜராத் கட்சி பகுதியிலேருந்து சென்னைக்கு குடிபெயர்றாங்க.
குஜராத்தில் இங்க வந்திருக்குங்க.
திருமணம் நடந்துருச்சு. அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் தமிழ் பேச தெரியாது.
ஓ, அந்த உருதே தான் அப்படியே அவங்க பழகிட்டாங்க.
உருதே தான். அப்போ ஆங்கிலம் நீங்கள் குழந்தை குட்டி யாருக்குமே தமிழ் பேச வேண்டிய அவசியம் இல்லாமல் இப்போ இளையராஜா சாரி ஆமாம் ஆமாம் அதாவது ஏஆர் ரகுமான் பார்த்துக்கிறாரு.
அவங்க குடும்பத்துக்கு போயிடுச்சு, ஏஆர் ரகுமான் குடும்பத்துல.
இப்போ ஆனந்த விகடன் விருது வழங்கும் விழாவில் தமிழ் பேசு தமிழ் பேசுங்கிறாரு. 29 வருஷமா நீங்கள் மனைவிக்கு தமிழ் சொல்லி கொடுக்காம
ஏறணும்னு சொல்லுன்னா
நடிப்பு, அத்தனை நடிப்பு. நீங்கள் ரியல் உண்மை கலைஞன் வேறு, திரையுலக கலைஞன் வேறு. இப்போ இவர் பொதுவெளிக்கு வந்த பிறகு தான் நம்ம இவர் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. இவர் உண்மையான கலைஞனா? இந்த கலைஞன் நீங்கள் இப்போ லண்டனில் ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்காரு, 1000 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு. துபாயில் செட்டில் ஆகி 4 வருஷம் ஆச்சு. அவங்க அம்மா 2020 இறந்த பிறகு 4 வருஷம் இங்கே வாசம் துபாயில் தான்.
துபாயிலே இருக்கிறார்.
நீங்கள் மனைவி, 2 பெண் குழந்தைகள், ஒரு மகன், தொடர்பே இல்லை.
எல்லாம் இங்கேயே இருக்காங்க.
நீங்கள் அந்த பையன் இந்த டைவர்ஸை ஆதரித்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறான் எல்லாம்.
ஆமா, பொண்ணு பையன் எல்லாருமே 2 பேரும் தான் சொல்றாங்க.
அப்போ என்ன காரணம்? நீ ஒரு மனிதனாகவே இல்லை. மனிதனாக இருந்தால் தானே கலைஞனாக இருக்க முடியும். நீங்கள் அந்த AR Rahman அந்த மகனுக்கு அப்பாவா இல்லை, மகளுக்கு நீ தந்தையா இல்லை.
இந்த கல்யாணம் கூட விமர்சனையா நடத்தலையே.
இன்னொரு நீங்கள் அதாம்மா, அதாவது நீங்கள் அந்த சாய்ரா பானு தான் குடும்ப தலைவி. அந்த அம்மா சொல்லுது, ஏதாவது ஒரு பெரிய வசதி படைத்த குடும்பத்தில் நம்ம மிகப்பெரிய வசதி படைத்தவர்கள் கட்டி வைக்கணும். அந்த அம்மா அரபு சேக்கு கட்டி வைப்பான்னு பார்த்தா நீங்கள் அதை குறைவாக சொல்லலை. கீபோர்டு வாசிக்கிற ஒரு இளைஞனை கட்டி வைக்க. அப்போ உலகமே குடும்பம், பற்று, பாசம், சொந்தம், பந்தம் ஒன்றும் தெரியல. தங்கச்சி ஒரு ஏழை பத்திரிகையாளன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான், அது ஃபெயிலியர் ஆகி டைவர்ஸ் ஆகி போச்சு.
அதுவும் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஏன் நீ அந்த பத்திரிகையாளனுக்கு உன்னுடைய தகுதிக்கு நீ உயர்த்தியிருக்க வேண்டாமா? உன்னுடைய சகோதரிக்கு ஒரு வசதியான வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்க வேண்டாமா? ரத்த கரை படிந்த ராஜபக்சேட்ட போய் காசு வாங்கிட்டு வர்றேன். ராஜபக்சேட்ட போய் இலங்கை தேசிய கீதத்துக்கு இசையமைச்சு 5 கோடி ரூபா வாங்கிட்டு வர்றேன். அது ரத்த வாடை அடிக்கலையா?
பணம் ஒண்ணுதானே குறிக்கோளா இருக்காரு அவருக்கு.
பணம் தான் வாழ்க்கை. நீங்கள் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி அதில் 5000 மறக்க 5000 பேருக்கான ஆசனம் அமர்றதுக்கு தான் அங்கே சீட் இருக்குது.
மறக்க முடியுமா? தலையமே அதுதான்.
21,000 டிக்கெட் அடித்து விற்கிறேன்.
நானே பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னாரு எங்க ஐயா.
எத்தனை பேர் திருப்பி கொடுத்தா? சும்மா ஒரு அறிக்கை. என் வீட்டுக்கு போனால் பணம் கொடுப்பியா? சும்மா ஒரு அறிக்கை, அவ்வளோதான்.
உங்களுக்கெல்லாம் கொடுக்க
தான் புத்தன் புனிதன். அப்போது உனக்கு பணம் புகழ், பணம் புகழ், இதை தாண்டி இப்போ நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாரு? ஒரு குடும்பத்தை பாடுறா, குடும்பத்தை பார்த்து நாட்டுக்கு போ. குடும்ப பசி பஞ்சம்.
இல்லாதவனுக்கு கொடு, அவதானே சொல்றாரு.
அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் சொல்லுவதையும் கேட்பதில்லை, மனிதன் சொல்லுவதையும் கேட்பதில்லை. அதே போல் வைகுண்டராஜ நியூஸ் 7 சேனல் ஓப்பனிங்க்கு தனியார் நிகழ்ச்சிக்கு நான் வரவே மாட்டேன், திரைப்படத்துக்கு மட்டும்தான் பாடல் சொன்ன AR Rahman 1 கோடி ரூபா வாங்கிட்டு நீ நேரு ஸ்டேடியத்தில் போய் அங்கே ட்ரம்ஸ் அடிக்கிற, அப்போ உனக்கு பாலிசியே கிடையாது.
ஒரு மணி நேரம்னா 1 கோடி, ஒரு பாட்டுனா 3 கோடி.
1 கோடி, 3 கோடி. அப்போது இவ்வளவு பணம் அடிக்கிற நீ உன்னுடைய சிறுபான்மை சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்க? என்ன செஞ்சிருக்க? ஒன்றும் செய்யல. நீ உண்மையாகவே ஒரு இசை ஞானியா இருந்தா, ஏஆர் ரகுமான் என்கின்ற அல்லா ரகா ரகுமான்னா இருந்தா, நீ ஒரு இந்து, முஸ்லீம், கிறித்துவன், பஞ்சாபி, சீக்கியன் எல்லாருக்குமான இசை கல்லூரியை நீ ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? உன்னை போல ஒரு 500 பேர் உருவாக்கி விட்டுருக்கணுமா இல்லையா? 100 ஏக்கரா பண்ணை வீடு எதுக்கு உனக்கு? ஏன் எங்க இசை கல்லூரி வச்சிருக்க? எங்க எல்லா நீங்க மனைவி மக்கள் குழந்தை குட்டியெல்லாம் இந்த சாமியார் மடத்துல எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது.
எல்லா ஊர்லயும் ஸ்டுடியோ, எல்லா நாட்டுக்கும் எங்க போனாலும் ஸ்டுடியோ. கோடம்பாக்கத்து சாமியார் மடத்துல இங்க இருக்கிறாங்க.
உனக்கு 100 ஏக்கராவில் ஸ்டுடியோவில் நீங்கள் எந்த விதமான ஏழை எளியவனுக்கு இசை பயிற்சி கல்லூரியே இல்லை. இல்லை, நீ இப்போ சில திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுக்கு நீ கற்றுக்கொண்ட இசையை கற்றுக் கொடுத்தீங்கன்னா உனக்கு பின்னாடி அவன் உன்னுடைய பேர் சொல்லுவானா இல்லையா? நான் எங்கேயா நீ இப்போ மியூசிக் டைரக்டரான, நான் ஏஆர் ரகுமான் மியூசிக் கல்லூரியில் மாஸ்டரும் படித்தேன் சொல்லுவானா இல்லையா?
படிச்சேன்.
இத்தனை கோடி எதுக்கு? பொண்டாட்டி விரும்பலை, புள்ள விரும்பலை, மக விரும்பலை, மக யாரும் 4 வருஷமா துபாயிலே செட்டில்டு அவங்க அம்மா இறந்த பிறகு.
என்ன செய்யறாருன்னு தெரியல.
நான்
அவர் நியூஸே எதுவும் வராது.
இப்போ வர்றதில்லை. அப்போ 2 ஆஸ்கார் விருதை வாங்கினு எல்லாரும் பெருமைப்படுறாங்க. ஒரு பத்மபூஷன் விருது, இந்த விருதெல்லாம் எதுக்கு? உன் பையன் நீ டைவர்ஸை விரும்புகிறான், உன் பையன் உன்னை டைவர்ஸ் கொடுக்க விரும்புகிறான்.
2 பேரும் பிரிஞ்சு நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்ன்றான், பிரியட்டும்னு தான் சொல்றான்.
அப்போ நீ பெற்ற மகன் என்ன சொல்லுது? எங்கள் அம்மா அவ டைவர்ஸ் வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கட்டும், எங்கேயும் போகக்கூடாது, அந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. அப்போது நீ ஒரு உண்மையாகவே ஒரு மனைவிக்கு கணவனாக நடந்துக்கல, ஒரு பெற்ற புள்ள குடும்பத்துக்கு ஒரு நல்ல குடும்ப தலைவனாக இல்லை. இப்போ 3 மாதம் ஆச்சு பம்பாய்க்கு போய் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு. 3 நாள் தான் நமக்கு தெரியுது.
ஓ.
ஏன்னா அந்த அம்மா பம்பாய் போன பிறகு அந்த அம்மா சரி கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இந்த வந்தனா ஷா லா அசோசியேட் பெரிய நிறுவனம், மிகப்பெரிய பேரிஸ்டர் எல்லாமே, அவங்க இவரை வர சொல்லி ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க, திருந்தி தன்னோட வந்துடுவார்.
ம்.
இவ பார்க்கவே இல்லை.
அப்ப ஆளையே பார்க்கலையா 4 வருஷமா?
3 மாசமா பம்பாயில் அந்த வீட்டில் அந்த அம்மா காத்திருக்கு, துபாயிலேருந்து வருவேன், இல்லை நான் துபாய் போகிறேன் வராத, நான் உங்களை சந்திக்க மாட்டேன். அப்போது மனிதனா கலைஞனா இல்லை ஏதாவது மன நோயாளியா? ஏன்னா பொண்டாட்டி புருஷனுக்கு இவ்வளோ சண்டையாக இருக்கும், பங்காளியோட இருக்கும், எதிர்த்த வீட்டுக்காரனோட இருக்கும், இப்போ எதிரியோட இருக்கும். மனைவியே ஒரு கணவனை பார்ப்பதற்கு இவ்வளோ போராட்டம் நடந்ததுன்னா நீ ஒரு நல்ல கணவனா முதல்ல? 3 மாசமா வந்தனா ஷா நிறுவனத்தில் போய், ஏன்னா நம்ம இந்திய நீதிமன்றங்கள் என்ன பண்ணும்னா, புருஷன் பொண்டாட்டி சண்டைனா 1 வருஷம் வாய்தா போட்டுருவான். 1 வருஷம் அப்புறம் கவுன்சிலிங் ரெண்டு பேசுங்க, மனம் மாறி எப்படியாவது ஒன்றா சேருங்க, பிரிச்சு விடாது.
தனித்தனியா இருந்து பாருங்க, அப்புறமா அதை பத்தி பேசலாம். ம். அதுக்குள்ள சேருவாங்க,
எப்பவுமே இந்திய நீதிமன்றங்கள் யாரை கணவன் மனைவி உறவை உடைக்கவே உடைக்காது. ஏன்னா வாய்தா வாய்தா வாய்தா, ஏன் 2 பேரும் கோர்ட்டுக்கு வரும்போது சந்திச்சா பேசியா குடும்பம் நடந்துட்டோம்.
எப்பயாவது சேர்ந்துருவாங்க.
கவுன்சிலிங்கு. இப்போ இந்த தனுஷ் ஐஸ்வர்யா 1 வருஷம் கடந்தா இப்போ நேரடியாக வர சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு வருஷத்துக்கு 2 வருஷம் திருந்தல. இப்போ அதே 3 மாசமா அந்த அம்மா போய் பம்பாயில் உட்காந்துருக்கு. சாய்ரா பானு. சாய்ரா பானு குடும்பம் குஜராத்தில் பெரிய வசதியான குடும்பம். அவங்க அப்பா பைலட், அவர் இந்தியன் ஏர்லைன்ஸ்லேயும் இப்போ இருந்திருக்கார் சத்தார், சவுதி ஏர்லைன்ஸ் இருந்திருக்கு. இப்படி வசதியான குடும்பம். அந்த அம்மாவை பக்குவமாக பல முறை எடுத்து சொல்லியிருக்கு, நீங்கள் குடும்பத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. அம்மா மருத்துவமனையில் இருந்தபோது பார்க்கலையாம், வந்து பார்க்கறது போயிடுறது பார்க்கறது.
ம்.
நீங்கள் இதை விட வேற என்ன வேணும் உனக்கு?
போயிடு.
பெத்த தாய், மனைவி, மகன், மக இத்தனை பேரையுமே நீ இவர்களை விட நீ இசையை நேசிச்சு உனக்கு என்ன விருது கிடைக்கும் போகுது? இதுதானே விருது.
இப்பதான் இதெல்லாம் சொல்றாங்க.
அப்பா தானே விருது, அம்மா தானே விருது, மனைவி தானே விருது, மகள் தானே விருது. இத்தனை புகழும் நீங்கள் எல்லா புகழும் இறைவனுக்கிறான்னா, நீங்கள் நபிகள் நாயகம் என்ன சொல்றாரு? குடும்பத்தை பார்க்க வேண்டாம்னாரா? ஒட்டக மேய்க்கிறான் போய் துபாயில், சவுதியில் என்ன மேய்க்கிறான்?
குடும்பத்தை பார்க்க சொல்றாரு.
ஒட்டக மேய்க்கிறான்.
பொண்டாட்டி பிள்ளைங்கோசரம்.
வா சொல்றீங்க, யாருக்கு பணம் அனுப்புறான்?
இங்க இருக்க பொண்டாட்டி பிள்ளைங்க பாத்துக்கணும்.
வா, ஒட்டக மேய்ச்சி அவ்வளவு சிரமப்படுறான். அங்கிருந்து போற அந்த மக்கள் அங்கே பாலைவனம், தண்ணி கிடைக்கல, கொடுமையெல்லாம் நம்ம பேப்பரில் பார்க்குறோம்ல. ஆனால் என்ன பண்ணுறான்? 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு மனைவி மக்களை பார்க்கறதுக்கு வந்து சொந்த வீடு கட்டுறான், சந்தோஷமா இருக்கான். நீ இத்தனை லண்டனில் ஒரு ஸ்டுடியோ, துபாயில் ஒரு ஸ்டுடியோ, பம்பாயில் ஒரு ஸ்டுடியோ, சென்னையில் ஒரு ஸ்டுடியோ, நியூயார்க்கில் போக வர ஒரு ஸ்டுடியோ, இவ்வளவு வசதி.
ஸ்டுடியோ எல்லாம் ஏக்கர் கணக்குல.
அப்போது உன் மீது புதுவெளியில் வந்த பிறகு அத்தனை பேரும் அதிர்ச்சி ஆகலாம்.
ஏன்னா இது வரைக்கும் நம்ம அப்படி அவரை பார்த்ததே இல்லை. ஒரு நல்ல மனிதன், அமைதியானவரு, அந்த மாதிரி தான் பார்த்துட்டு வரோம். எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாரு.
ஆனால் உனக்குள்ள இப்படி ஒரு முருகன் ஒளிஞ்சிருக்குன்னு உன் குடும்பமே சொல்லுது.
அதுதான் இப்ப எல்லாருக்கும் ஆச்சரியமே.
உன்னுடைய உன்னுடைய
குடும்பத்துல இருக்கவங்களே சொல்றனால
உன்னுடைய உருவம் என்பது ஒரு மிகப்பெரிய மிருகம் உள்ளது.
உள்ள
அப்போ நீ இவ்வளவு 4 வருஷ காலம் குடும்பத்துக்கு பெரிய அளவு தொடர்பு இல்லைன்னு அந்த மாதிரி சொல்லுது. 3 மாத காலம் அவன் போய் கோர்ட்டில் நோட்டீஸ் விட்டுட்டு துபாயில் நீ மெட்ராஸ் சென்னை இது பம்பாய் வருவீன்னு காத்திருக்கு, பேச்சுவார்த்தை கூட வரல.
பேச்சுவார்த்தை கூட வரல.
அப்போ இப்போ வந்தனா ஷா வழக்கறிஞர் கூட என்ன சொல்லுதுன்னா, 2 பேருக்கு நாங்கள் தாங்க வக்கீல். அவரே சொல்லிட்டாரா, டைவர்ஸ் கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு பீஸை கொடுத்துட்றேன்.
ஓ.
அவள் வந்து வக்கீல் வச்சு எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டா, நான் கவுன்சிலிங்லாம் வரல, நான் சந்திக்க விரும்பலை, நான் இப்படி தான் துபாய்க்குள்ளேயே செட்டில் ஆகிட்டேன்.
ம்.
அதனால்
அதுவும் டைவர்ஸ்னு அம்மா பேட்டி கொடுத்த உடனே உடனே அவர் போட்டாரு, சரி நானும் ஒத்துக்கிறேன், மனசு கனத்த இதயத்தோட ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
அப்போது இவர் டைவர்ஸ் ஆகி 4 வருஷம் ஆச்சு. மனதளவில் டைவர்ஸ் ஆகி 4 வருஷம் ஆச்சு.
சரி,
4 வருஷமாக இந்த குடும்பம் இவ்வளவு போராட்டங்கள் நடத்தி ஒரு பெண் வெகுண்டு எழுதுகிறான்னா, அதாவது நீ சொல்லுவாங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாது.
என்ன பண்ணார்? காடு கொள்ளாது.
பொறுமையை அந்த குடும்பத்தை உடைக்கக்கூடாது. இந்த குடும்பம் எப்படியாவது கட்டி காப்பாற்றணும், அந்த இன்னொரு பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், இந்த பையன் ஒரு பெரிய பெரிய எதிர்காலம் இருக்கு, இப்படியெல்லாம் பல கற்பனைகளோடு அந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்க்குது.
பையனுக்கு ஒரு இசையமைப்பாளர் ஆகணும்,
ஆனால் இதை பொறுக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் அந்த அம்மா வெளியே வருது. அதுவும் முஸ்லீம் பெண்கள் வெளியே வரமாட்டாங்க. இதுக்கு மேலே பொறுமைக்கு எல்லை இல்லை. இதை கடைசி நேரத்திலேயாவது இவர் சரி சமாதானம் ஆயிருக்கலாம். ஆனால் இவர் காத்திருந்ததை போல என்ன ட்வீட் போடுறாருன்னா, உறவு உடைஞ்சு போச்சு, அந்த உறவை இனி புதுப்பிக்க.
புதுப்பிக்க முடியாது.
அப்போ இவர் மனதளவில் 4 வருஷத்துக்கு தயாராகிட்டார்.
எப்ப நீயா வாய் திறப்ப, அப்ப அது வரைக்கும் ஓடுற வரைக்கும் ஓடட்டும்.
அப்போ இவர் ஒரு நல்ல மனிதனே அல்ல. நல்ல மனிதனாக இருந்தால் தான் கலைஞனாக இருக்க முடியும். நீ கலைஞன், நல்ல கலைஞன்னு நடிப்பு தான். நல்ல கலைஞனுக்கான எந்த குணமும் உங்கள்கிட்ட இல்லை. ராஜபக்சேட்ட போய் அந்த ரத்த கரை படிந்த 5 கோடி ரூபாய் வாங்கலின்னா உனக்கு என்ன சாப்பாட்டுக்கு ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கணும்? அப்போ நீ பேசுகிற தமிழ் தமிழ் ஏமாற்று தமிழ். உன்னுடைய மனைவிக்கே தமிழ் சொல்லிக் கொடுக்கல. நீ 29 வருஷமா ஒரு மொழியை கற்றுக் கொடுக்க முடியாதா? தேவையில்லை அது.
ஒரு வணக்கம்னு ஒன்று நன்றி இதையா சொல்லியிருக்கலாம்.
1000 வருடங்களுக்கு முன்பு இங்கே குடிபெயர்ந்து வந்த உருது முஸ்லீம்கள் இன்னும் உருதை உயிரோட வச்சிருக்க. வீட்டில் தாய்மொழி அது உருது தானே.
உருது
உனக்கு தாய்மொழி, மனைவிக்கு தாய்மொழி உருது, உனக்கு தாய்மொழி தமிழ் தானே.
உருது தமிழ் தானே.
1000 வருஷத்துக்கு முந்தி ஆந்திராவிலிருந்து குடிபெயர்ந்து வந்த தெலுங்கு குடும்பம் இன்னும் வீட்டில் தெலுங்கு பேசுகிறான், உயிரோட தெலுங்கு தான்.
தெலுங்கர்கள் இன்னும் தெலுங்கு பேசுறாங்க.
வீட்டில் தெலுங்கு தான், வெளியில தான் தமிழ். வீட்டில் கன்னடம் தான், வெளியில தான் தமிழ்.
தமிழ்
அப்போ நீ தமிழ் ரசிகர்கள் கொண்டாடுகிற ஒரு பெரிய இசை கலைஞன் உன் மனைவிக்கே தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியல.
இசை கலைஞன்
உன்னுடைய அப்பா விருப்பம் இல்லை, ஏமாற்றுகிறா, இரட்டை வேடம். நீ ஒரு நல்ல முகமதியராகவும் இல்லை. அதுதான் வேதனையாக இருக்கு.
அதுதான் இப்ப.
நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாரு? குடும்பத்தை காப்பாத்துங்கடா, குடும்பத்தை காப்பாத்து, நாட்டை காப்பாத்துன மாதிரி.
அப்புறம் இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அவங்கள உயர்த்தணும், ஒரு பாகம் பிரிச்சு வைக்கணும், நம்ம சம்பாதிக்கிறதுல அவங்கள வளர்க்கணும், அதெல்லாம் தான் சொல்றாரு.
ஒரு நீ மெக்கா மெக்காவுக்கு நீ மதீனாவுக்கு வரணும்னா கடன்காரன் இல்லாம இருந்தா மட்டும் வா, கடனை வச்சுட்டு வராத. கடனெல்லாம் முடிச்ச பிறகு என்னை பார்க்கவா. என்னுடைய அப்போ ஜக்காத்து பட்னி கிடக்கிறவனுடைய பசி உனக்கு தெரியணும், அப்பதான் அந்த நோன்பு.
தேவைக்கு பணம் வச்சுக்கிட்டா போதும், அதையும் சொல்றாரு. பார்க்க கூடாது
இப்படி எவ்வளவு நல்ல விஷயங்களை அந்த மார்க்கம் சொல்லியிருக்கு.
அவர் சொன்னாரு.
நீ அந்த மார்க்கத்தினுடைய அடையாளமாக அந்த இளைஞன் பூரா உன்னை பார்க்குறான். ஆனால் உன்னுடைய மனைவி உனக்கு டைவர்ஸ் வேணுங்கிறான். அப்போ உன்னுடைய மனைவிக்கு கூட நீ நல்ல கணவனாக நடந்து கொள்ள முடியாது. நீ கண்டிப்பாக ஒரு நல்ல மனிதனாகவும் இருக்க முடியாது, நல்ல தமிழனாகவும் இருக்க முடியாது, நல்ல கலைஞனாகவும் இருக்க முடியாது, நல்ல முகமதியனாகவும் இருக்க முடியாது. இதுதான் உன் குடும்பம் வெளி உலகு சொல்லியது. நீ ஆண்டாண்டு காலமானாலும் இந்த கரையை யாராலும் நீக்க முடியாது. ஏஆர் ரகுமானுடைய கரை என்பது சிறு கரை அல்ல, அது பெரிய இரத்தக்கரை படிந்த வரலாறாக மாறி போய்விட்டது.
இவர் கூட வேலை செஞ்ச இசைக்கலைஞர் mohini dey அவங்களும் இதே மாதிரி அவரு சொன்ன டைவர்ஸ்ன்னு சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கணவருக்கு டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க ஐயா. இதுவும் பரபரப்பா இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அது அந்த குழுவில் இருக்காங்க.
ஒரே குழுவுல இருக்காங்க, 40 இசை நிகழ்ச்சியில ஒன்னா கலந்துருக்காங்க.
ஆமாம், ஆமாம்,
அவங்களும் சின்ன வயசுல இருந்து இசைக்கே அர்ப்பணிச்சிருக்காங்க. அவங்க கணவர் இசை அவங்க ட்ரூப்லயே இருக்காரு. ஆனா அவங்களும் அதே டைம் நாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறோம், ஆனா பிரியறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏஆர் ரஹ்மானோட நம்ம இணைத்து பார்க்க முடியாது.
பக்கத்துல இல்ல.
இது தற்செயலாக நடந்த விஷயம். ஆனால் வதந்திகள் ரெக்கை கட்டு தான் பறக்கும். வதந்திகளை யாரா, அதாவது உளவாய மூடினாலும் ஊர்வாய மூட முடியாது.
பக்கத்துல இவங்க சொல்லாமலே இருந்திருக்கலாம். இப்ப அவங்க மனைவி சோசியல் மீடியால இவ்வளவு பரவும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு, ஏன்னா அவங்க மார்க்கத்துல அவங்களே போய் தலாக் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இவங்க சோசியல் மீடியால இது சொல்லி பிரபலியப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. நம்மளாம் பேசுற அளவுக்கு வச்சுட்டாங்களே அப்படின்னு தாங்க எங்களுக்கு தோணுது. அது ஏன்
இல்லைம்மா, இதில் நீங்கள் முகமதிய சட்டப்படி வழக்கறிஞரை நாடி சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுப்பதை விட நீங்கள் சமூக ரீதியான
இது எடுத்துக்கலாம். அது வீட்டோட முடிஞ்சா யாருக்கும் தெரிய போறது இல்ல.
ஜமாத்தில் நீங்கள் பள்ளிவாசலில் அந்த நோட்டில் திருமணத்தை பதிவு பண்ணுவது செல்லும். ஆனால் இது பல கோடி ரூபாய் சொத்துக்கள்
அதனால லீகலா போறாங்க.
சட்டபூர்வமாக நீங்கள் அந்த அம்மாவை நீங்கள் 3 மாசமாக கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு இவரை நீங்கள் சமூக தலைவர் சொன்னாலும் கட்டுப்பட மாட்டார், குடும்ப உறுப்பினர் சொன்னாலும் கட்டுப்பட மாட்டார். இதெல்லாம் முயற்சி பண்ணி தான் அந்த அம்மா கடைசியாக சட்ட போராட்டத்துக்கு போகுது.
நம்ம சொல்ற மாதிரி சொல் புத்தியும் இல்ல, சுய புத்தியும் இல்ல.
இப்போ அவங்க அம்மா இருந்தால் இதை சரி பண்ணியிருக்கணும் சாய்ராபான்னு சொல்கிறாங்க, அவங்க அம்மா இல்லை.
சரி பண்ணி பெரியவங்க யாராவது இருந்தா
அப்போ நீங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தை கருதியாவது நீங்கள் சாய்ராபானோட அவர் வந்து தொடர்புல வந்திருக்கணும், வீட்டுக்கு வந்திருக்கணும். என்ன பிரச்சனை, வா போகலாம். அப்போ இடைவெளி நீண்டு கொண்டே போய் ஒட்ட முடியாதுங்கிற நிலைமைக்கு தான் அந்த அம்மா சட்ட போராட்டத்துக்கு போகுது, பந்தனாசா நிறுவனத்துக்கு போகுது.
போயிடுச்சு.
அங்கே போன பிறகு அவர் எதிர்பார்த்து காத்திருந்ததை போல ரைட் புரிஞ்சுக்கலாம்.
இப்ப ஏஆர் ரஹ்மான்கே 60 வயசு சொல்றாங்க ஐயா. இவங்களுக்கும் 5 வயசு.
49.
அப்படி இருக்கிறவங்க வயதானப்புறம் கணவன் தேவை, மனைவி தேவை இருக்கு. அதெல்லாமே புரிஞ்சிக்காம இந்த வயசானப்புறம் டைவர்ஸ் கொடுக்கறது, இந்த சொத்து பிரச்சனை, வரி பிரச்சனை நம்மளுக்கு இருக்கு. அந்த மாதிரி இந்த பணத்துக்கு கணவன் மனைவி இணைந்து இருக்கும் பொழுது அவங்க சொத்து வரி நிறைய செலுத்துறனால பிரபலங்கள் இப்படி பண்றாங்களா அப்படின்னு ஒரு ஐயம் இருக்குங்க.
இல்லை, அது அப்படிலாம் இல்லை.
பண பிரச்சனை எல்லாம் இல்ல.
அதாவது பணம் இதில் போய் பணப்பிரச்சனையே இல்லை இல்லைம்மா, இதில் குண பிரச்சனை தான்.
பணம் அல்ல, மனப்பிரச்சனை, மனப்பிரச்சனை குணப்பிரச்சனை தான்.
மனப்பிரச்சனை தான்.
இப்போ நீங்கள் சாய்ரா பானு பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா 3 மாத காலம் அமைதியாக வழக்கறிஞரை தொடர்பு கொண்டு இருக்காங்க. 4 வருஷம் அமைதியாக இருந்திருக்கு. அவங்க அம்மா இறந்த பிறகு குடும்பத்தோடு உள்ள தொடர்புகளை துண்டித்து கொண்டார்னு சொல்கிறாங்க.
துண்டித்து கொண்டார்.
அப்போ 4 வருஷம் ஒரு பெண் பொறுமையாக இருந்ததுக்கு நீங்கள் பெரிய இலக்கணம்.
பொறுத்திருக்காங்க.
பெண்கள்னாலே பொறுமைசாலி. குடும்பத்தை கலைச்சிடக்கூடாது, கூட்ட கலைச்சிடக்கூடாது.
இல்ல இப்ப 29 வருஷம் கூட அவங்க அவங்க வீட்லயே வந்து பிள்ளைங்களை பாத்துக்கிறது, மாமியாரை பாத்துக்கிறது, குடும்ப உறவுகளை வலுப்படுத்துறது, இதெல்லாமே தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க குடும்ப உறவுகள் பேசும்போது கூட அவங்க நல்லா பாத்துக்கிட்டாங்க எங்களை அப்படிதான் சொல்றாங்க.
ம்
நம்ம ரகுமான் ஐயாவே அவங்க அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க. அது எல்லாருக்குமே அவரே சொல்லியிருக்காரு.
ம்
லவ் பண்ணி வேற கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம் இல்லை, லவ் மேரேஜ் இல்லை, அரேஞ்சு மேரேஜ் தான். அதாவது என்ன, ஆமாம் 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 ஆனந்த விகடன் நிகழ்ச்சியில் நீங்கள் அந்த அம்மா பேட்டி எடுக்கிறாங்க.
அம்மா பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, உடனே பண்ணிட்டாங்க.
அந்த அம்மாவுக்கு தமிழ் தெரியல, இங்கிலீஷில் பேசுது. தமிழில் பேசுங்கிறாரு. தமிழே சொல்லிக் கொடுக்காத ஏஆர் ரஹ்மான் தமிழில் பேசுங்கிறாரு. அப்போ எனக்கு தமிழில் வந்து சரளமாக பேச வராது, இங்கிலீஷில் தான் பேச வரும்னு கேட்குற பொழுது அப்போ என்ன சொல்கிறாங்க, காதலுக்கு மரியாதை, அவ பேசுகிற அந்த உருது மொழி ஆங்கிலத்தை நான் மரியாதை கொடுக்குறேங்கிறார். இதெல்லாம் சரி. ஆனால் மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த அம்மாவுக்கு தமிழ் கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருக்கணும். நீ தமிழில் தானே இவ்வளோ பெரிய புகழ் வந்த, அப்போ அதுக்கான முயற்சியை செய்யலை, அதற்கான முயற்சியை செய்யலை.
முயற்சியே செய்.
வீட்டில் தமிழ் கூட பேசுவதில்லை.
இப்ப வயதான அப்புறம் இவங்க டைவர்ஸ் வாங்குறதுக்கு காரணம்னா ஒருத்தர் மட்டுமே விட்டு கொடுத்துட்டே போயிருக்காங்களோ, அதனால வெளிப்பாடுதான் இதோ.
ம் அதுதான் உண்மை. இப்போ சாய்ரா பானு தான் நீங்கள் அந்த
விட்டு கொடுத்துட்டே போயிருக்காங்க. எப்படியும் கணவர் வந்துருவாரு, நம்ம குடும்பத்தை எல்லாம் அப்படிதான் பண்றோம்.
சரி பண்ணி எல்லா குடும்பத்தையும் அப்படி தான் நடக்குது. நீங்கள் ஆணாதிக்க சமூகம் இது. பெரியார் தான் புத்தகம் எழுதியிருக்கார், பெண் ஏன் அடிமையானாள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
ஆமா
அதை படித்தா தெரியும். அதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்டில் இருக்க வேண்டிய புத்தகம்.
ஆமா,
பெண்களுக்காக தந்தை பெரியார் சிந்தித்து பெண் ஏன் அடிமையானால் எழுதியிருக்கார். அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ எல்லா மதத்துக்கும் பொதுவாக அது பொருந்தும்.
எல்லாருமே பாத்துக்குது.
ஆனால் எந்த பெண்ணும், நீங்கள் என்னுடைய தாயாக இருந்தாலும் சரி, என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, என்னுடைய அனுபவத்தில் குடும்பத்தில் பல பிரச்சனை இருக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்கும், அவர்களுக்கான தனிப்பட்ட ஈகோ இருக்கும். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை நீங்கள் பெரியாரே சொல்கிறாரு, என்னுடைய அடிமை இறந்து போனாங்கிறார். என் அப்பா அம்மா கதையெல்லாம் விடுங்க.
பெரிய
நாகம்மா இறந்த பிறகு என்ன சொல்கிறாரு, என்னுடைய அடிமை இறந்து போனாங்கிறது.
என் அடிமை
இதான் பெண். ஏன்னா அவருடைய உணர்ச்சிகளை, அவருடைய கோப தாபம், அவருடைய ஆசைகளை எதையுமே நான் புரிஞ்சுக்கலைங்கிறார். இப்போ ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். ஏன்? அவள் எனக்கு அடிமையாக இருந்தே இறந்து போயிட்டா, அந்த அடிமையுடைய உணர்வுகளை நான் மதிக்க மறந்து விட்டேன்னு வருத்தப்படுறார், கண்ணீர் விடுறார். இறந்த பிறகு அதான் பெண்கள் உயிரோடு வந்து போல சண்டையை பிடிக்கல,
அதுதான் 2 பேரும் ஒரு சண்டை வந்ததோ எந்த செய்தியும் வந்ததில்ல, அவங்களுக்குள்ளேயும் அவங்க சொன்னதில்ல, மனசுக்குள்ளேயே இருந்திருக்கு, வெந்துச்சு.
சண்டையே இல்லை. அப்போ என்னன்னா அந்த அம்மா சரி இன்னைக்கு திருந்துவார், நாளைக்கு திருந்துவார், நாளை மறுநாள் திருந்துவார், சரியா வந்துடுவார். குடும்பம் என்ற
ஊர்ல ஒரு பெரிய மனுஷனா இருக்காரு, நம்ம கட்டி காப்போம் அப்படின்னு
குடும்ப உறவுகளை எப்பவுமே பெண்கள்
அடை காத்துட்டு வருவாங்க.
அதுதான் நீங்கள் அந்த கட்டுமானத்தினுடைய நீங்கள் தமிழ் கலாச்சாரம்
நம்மளுக்கு சொல்லித்தர அடிப்படையே அதுதான்.
கட்டுமானமே அதுதான். நீங்கள் கிராமத்தில் பழமொழி சொல்லுவான், அதாவது கோபக்காரனுக்கு கடன் கொடு, கோபம் இல்லாதவனுக்கு பொண்ணை கொடு. எவ்வளோ தமிழ் பழமொழி பாருங்க. கோபக்காரனுக்கு டேய் என் கடன் கூட கொடுத்துருவான், கோபமே படாதவனுக்கு பொண்ணை கொடு. அப்போ தான் அவன் சண்டையை இருந்துட்டு இருப்பான். அப்போ எவ்வளோ தமிழர்கள் எவ்வளோ பழமொழி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஆனால் இந்த பழமொழிகள் பூரா நீங்கள் சாய்ரா பானு ரகுமான் 2 பேர் குடும்பத்தில் நீங்கள் இந்த பழமொழி நீங்கள் தவிடுபடியாக போச்சு.
போயிடுச்சு,
அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இது நீங்கள் அது சினிமா பிரபலம் என்பதனால் தமிழ்நாடு முழுக்க பார்க்கக்கூடியது, பேசக்கூடியதாக இந்தியாவை தாண்டியும் இது பெரிய செய்தியாக மாறுகிறது. ஆனால் இது முழு குற்றவாளி ar rahman தான். சாய்ராபான் மீது, சாய்ராபானுடைய குழந்தைகள் மீது, 2 பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை மீது எந்த குற்றச்சாட்டையும் நாம் சொல்ல முடியாது.
பார்த்துக்காததுதான்
காரணம், ஒரு தந்தையாக நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் மாபெரும் குற்றச்சாட்டு.
குற்றம். நன்றிங்க ஐயா. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.